தேசிய மருத்துவர் தினத்தை முன்னிட்டு கோவையில் அலையன்ஸ் கிளப் சார்பில் பதிமூன்று மருத்துவர்களுக்கு விருது. கோவைப்புதூர் பகுதியில் உள்ள ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அலையன்ஸ் கிளப்ஸ் இன்டர்நேஷனல் டிஸ்ட்ரிக்ட் இருநூற்று ஐம்பது எஸ் மற்றும் ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இளம் இந்தியர்கள் ஒய் ஐ அமைப்பு இணைந்து தேசிய மருத்துவர் தினத்தை இன்று காலை கொண்டாடியது. இந்த நிகழ்விற்கு அலையன்ஸ் மாவட்ட தலைவர் எஸ் பிரபாகரன் வரவேற்புரை வழங்கினார். அலையன்ஸ் கிளப் மாவட்ட ஆளுநர் ராஜன் தலைமை உரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு கோவை மாநகராட்சி ஆணையர் எம் சிவகுரு பிரபாகரன் ஐஏஎஸ் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். தொடர்ந்து அவர் பேசுகையில், மருத்துவரின் தன்னலமற்ற தியாகத்தையும் தனிநபர் மற்றும் ஒரு சமூகத்தின் ஆரோக்கியம் முழுமையும் சிறந்து விளங்க மருத்துவத்துறையே காரணமாக விளங்குகின்றது என்றும், அவர்களது இரக்க உணர்வும் அர்ப்பணிப்புமே இதற்கு காரணமாக இருக்கின்றது என்றும் கூறினார். கல்லூரி நிர்வாக அறங்காவலர் சூரியகுமார் பேசுகையில், ஒவ்வொருவருடைய வாழ்விலும் மருத்துவ தேவைகள் எவ்வாறு முக்கியத்துவம் பெறுகின்றன என்றும் விளக்கினார். விழாவில் கோவை மருத்துவக் கல்லூரி டீன் மருத்துவர் ஏ நிர்மலா அவர்களது தன்னலமற்ற தொண்டினையும் மருத்துவத்துறையில் அவரது சாதனைகளையும் பாராட்டி அவருக்கு விருது வழங்கப்பட்டது. அவரைத் தொடர்ந்து கோவை அரசு மருத்துவமனையின் மருத்துவர்கள் பிரீதா, சிந்து, கலைவாணி, உமா பிரியதர்ஷினி, கார்த்தியாயினி, அனிதா, காந்திகேயன் மற்றும் தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் செந்தில்குமார், கஜுவினோ அரம், விஸ்வரூப், பிரவீன்ராஜ், சுரேந்திரன், சுனை என்பாட் ஆகிய பதிமூன்று மருத்துவர்களுக்கு அவர்களது சேவையை பாராட்டி விருது வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு அலையன்ஸ் அமைச்சரவை செயலாளர் குமார் மற்றும் அமைச்சரவை பொருளாளர் S Prasad, M Gunasekaran, S Shanmugam ஆகியோர் விழாவிற்கு வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்வின் நிறைவாக கல்லூரி துணை முதல்வர் டாக்டர் கே வாசுதேவன் நன்றி கூறினார்.
இன்று National Doctors Day Alliance Club மற்றும் விஎல்பி காலேஜ் மூலமாக District two five zero Alliance Club மூலமாக நாங்கள் டாக்டர்களுக்கு விருது கொடுத்து கௌரவப்படுத்துகிற நிகழ் நிகழ்ச்சி வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சது நல்லபடியாக. ஸோ இந்த டாக்டர்ஸ் டே எதுக்குன்னா, நமக்கு லைஃப்பில் வந்து டாக்டர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அவங்க வந்து அவங்களுடைய பிசி ராயோட நினைவு நாளான இன்று, அவருடைய பிறந்த நாளான இன்று சாதனை புரிந்த மருத்துவர்களுக்கு அவர்களை கௌரவப்படுத்த விரும்புகிறோம். ஏன்னா அவங்க இல்லைன்னா நம்ம மக்கள் சமுதாயம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு டாக்டர்களுக்கு நம்ம ஒரு நன்றி செலுத்தும் விதமாக இன்று இந்த நாள் மருத்துவர்கள் தினம் கொண்டாடப்படுகிறோம். அப்படி ஆரம்பித்தது தான் கடந்த ஐந்து வருடமாக எங்கள் அலையன்ஸ் கிளப் மற்றும் இதர அமைப்புகளுடன் சேர்ந்து இந்த விழாவை நாங்கள் கொண்டாடுறோம். இன்று விஎல்பி ஜானகி அம்மாளுடன் இணைந்து Alliance Club District two five zero S மூலமாக நடந்து இன்றைக்கி சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆணையாளர் திரு சிவகுரு பிரபாகரன் அவர்கள் எங்களுடன் இணைந்திருந்தார். மற்றும் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி டீன் நிர்மலா மேடம் மற்றும் கல்லூரியின் சேர்மன் சூரியகுமார் சார், எங்கள் மாவட்டத்தின் ஆளுநர் ராஜன் சார் அவர்களும், கல்லூரி மற்றும் அலைன்ஸ் உறுப்பினர்கள் அனைவரும் இங்கே இருந்து வந்து இந்த விழா விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்ததுக்கு அவர்களுக்கு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். I request our district governor to give a few words about the Doctors' Day celebration.
க்கும் இனிய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தேசிய மருத்துவர் தினம் என்ற இந்த சிறப்பான நாளிலே இந்த விஎல்பி கலை அறிவியல் கல்லூரியிலே அலைன்ஸ் கிளப் சார்பிலே இந்த விழா நடத்துவதிலே மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். மருத்துவர் தினத்தன்று பல்வேறு மருத்துவத்துறையில் இருக்கின்ற மருத்துவர்களை இங்கே அழைத்து அவர்களை சிறப்பிப்பதன் மூலமாக நாம் அவர்களுக்கு நன்றியை செலுத்துகின்றோம். உயிர்காக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கின்ற மருத்துவர்களை கௌரவிப்பது நம்முடைய கடமையாகும். அந்த வகையிலே அலைன்ஸ் மாவட்டத்தின் சார்பிலே இந்த விழா இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்னோடு முதல் துணை ஆளுநர் மரியாதைக்குரிய குணசேகரன் அவர்களும், இரண்டாம் துணை ஆளுநர் அன்புக்குரிய சண்முகம் அவர்களும், மாவட்ட பிஆர்ஓ பிரபாகரன் அவர்களும் இங்கே இருக்கின்றார்கள். இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு பல்வேறு வகையிலே சிறப்பான ஏற்பாடுகளை செய்த கல்லூரி நிர்வாகத்தினருக்கும், கல்லூரி முதல்வர் அன்புக்குரிய சதீஷ்குமார் அவர்களுக்கும் மற்றும் இங்கே பெரும் திரளாக வந்திருக்கின்ற அலை நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, ஒரு சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டுமென்றால் நாம் என்ன நினைக்கின்றோமோ அது நடக்க வேண்டுமென்றால் நமக்காக உழைக்கின்றவர்களுக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். நமக்காக செயலாற்றி கொண்டிருக்கின்ற இந்த மருத்துவர்களை எல்லாம் கௌரவப்படுத்தியது மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இனிய மதிய வணக்கங்கள். என்னோட பேர் டாக்டர் பி சதீஷ்குமார், முதல்வர், விஎல்பி ஜானகி அம்மாள் கலை அறிவியல் கல்லூரி, கோயம்புத்தூர். இன்றைய தினம் ஜூலை ஒன்று, அனைவருக்கும் தெரிந்த ஒன்று, மருத்துவர்களுடைய தினத்தை மிகச் சிறப்பாக விஎல்பி ஜானகி அம்மாள் கலை அறிவியல் கல்லூரியும் அலைன்ஸ் கிளப் ஆஃப் இன்டர்நேஷ்னல் இணைந்து இன்றைக்கி எங்களுடைய கல்லூரி வளாகத்தில் மருத்துவர்கள் தினத்தை வந்து சிறப்பாக கொண்டாடினோம். இது குறிப்பாக வந்து பதிமூணு மருத்துவர்களுக்கு கோவை பகுதியில் இருக்கக்கூடிய சிறப்பாக சேவை செய்து இருக்க சேவை செய்து கொண்டு இருக்கக்கூடிய மருத்துவர்களை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு வந்து விருதுகளை வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த விருதுகளை எல்லாம் வாங்கியதில் அவர்களுக்கு பெருமை என்றால், இதற்காக கொடுத்த எங்கள் கல்லூரிக்கும் அலைன்ஸ் கிளப்புக்கும் வந்து மிக பெருமை. இந்த கல்லூரி நிகழ்ச்சியில் வந்து முந்நூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கு பெற்றார்கள். இந்த தினம் பங்கேற்ற சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற மேதகு நம்மளுடைய கார்ப்பரேஷனுடைய கமிஷனர் அவர்கள் மற்றும் டீன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து இன்றைய தினம் வந்து மாணவர்களிடையே உரையாற்றினார்கள். மருத்துவர்களுடைய சேவை, அவர்களுடைய அஹ், தேவை நம்மளுடைய சொசைட்டியில் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸுங்கிறத வந்து சொன்னாங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான தினம். On behalf of V L B J K S and Alliance International Club, my best wishes to all the doctors. Wish you happy Doctors Day. Thank you.